என்னப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, இந்த நிலத்தெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் எழுதி கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த வீட்டையும் எழுதி கொடுக்கலான் இருக்கேன்.
வீட்டு எழுதி கொடுக்க போறீங்களா? ஆல்ரெடி என்னடானா அவனுக்கு சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டீங்க. இன்னும் இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். மூத்த பையன் நான், எனக்கு தானே சொத்து வரணும்.
உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு தந்துருங்க.
அது எப்படி கொடுக்க முடியும்? அப்படிலாம் கொடுக்க முடியாது.
சண்டைலாம் வேண்டாம்ப்பா, நான் அண்ணனுக்கே விட்டு கொடுத்துருங்கப்பா.
அப்படிலாம் கொடுக்க முடியாது. சொத்து எனக்கு வரணும்.
கொடுக்க முடியாது.
அப்படிலாம் முடியாது.
நான் எதுக்கு இருக்கேன் அப்போ? நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இருங்க.
சொல்லுங்க.
மூணு பேருக்கும் நிலத்தை கொடுத்துருக்கேன்ல, அதுல ஒவ்வொருத்தரும் இந்த வாட்டி பயிர் ஏத்துங்க. யார் இந்த வாட்டி அதிக அறுவடையை கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு இந்த வீட்டை எழுதி கொடுக்கேன். இதுவே என்னோட கட்டளை.
சரி வா, பாத்துக்கிறோம் வா. என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்க கூடாது.
தம்பிங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நெல் போடுறாங்களோ அதை விட நான் அதிகமாக போட்டு காட்டணும்.
அந்த வீட்டை வாங்குறேன், இவன் முட்டிக்கிறேன். சரியா? என்ன செய்யுங்க, அண்ணன் கூட இருக்கேன். ஏன் தேவைன்னா கேளுங்க, அண்ணன் செய்கிறேன், முடிக்கிறேன்.
முக்கியமாக எனக்கு சொத்து வரணும், புரியுதா?
சரியா.
ஆண்டவரே, என் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, என்னுடைய வேலை ஆட்களை ஆசீர்வதிங்க. உங்களுடைய சித்தம் எது அதுவே நிறைவேறட்டும். ஏ தம்பிங்க பாரு, அது வரப்ப சரி பண்ண பாரு, தண்ணி வெளியே போய் பாரு.
ஆ சரி ஐயா.
நாற்றை பத்திரமா பார்த்துக்கோங்க, பறவை எதுவும் வராமல் பார்த்துக்கணும்.
சரிங்க ஐயா.
தண்ணி பாயுதா அப்படி?
ஐயா தண்ணி தான் காண நினைக்கையா, சரியா பத்த மாட்டேங்கய்யா.
நீ பத்த மாட்டேங்கா? நேத்தானே அரை கிணறு கிடந்தது.
ஒரு ஜனம் மட்டும் வயிற்றே தான் நல்லா வளர்ந்துருங்கய்யா.
ஓ அப்படியா?
நீங்கள் தண்ணிக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க, மித்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
தண்ணிக்கு என்ன பண்ண? சரி தம்பி பங்கை சேர்த்து பாய்ப்போம்.
சொல்லுண்ணே.
என்ன பண்ண போற?
அண்ணே, தண்ணி பாய்க்க போகிறேன் வயலுக்கு.
ஏய் எனக்கு ஒரு குறை கிடக்குப்பா, நான் பாய்ச்சிட்டு தரேன்.
என்ன ஆட்களை விட்டாச்சு, இன்னைக்கு கண்டிப்பாக தண்ணி
பாய்ச்சிட்டு தரேன்ப்பா.
இன்னைக்கு ஏன் முறை?
ஏன் நம்மளுக்குள்ள என்ன போற?
ஷே, நம்ம வயலுக்கு தண்ணி பாய்க்கலாம் வந்தோம், அண்ணன் எடுத்துக்கிட்டானா? நம்ம வயலுக்கு என்ன செய்ய, தண்ணி வேற இல்லை. நம்ம அண்ணன் தானே, கத்தர் கொடுப்பாரு.
யோ என்னையா தண்ணி வரும்னு நினைச்சா நீ வர?
ஐயா இன்னைக்கு நம்ம முறைல.
நம்ம முறை தான். எங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் குறை கிடக்கான், அவன் பாய்ச்சிட்டு தரேன்னு சொல்லியிருக்கான்.
ஐயா இப்படி விட்டு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பயிர் வராது, ஒன்றும் வராது. வாங்க, இன்னைக்கு வேலை கிடையாது, வீட்டுக்கு போவோம்.
எப்படி போயிட்டு இருக்கு?
ஐயா உரம் பத்தாதியா?
உரம் பத்தாதா? எவ்வளோ வேண்டாம் வாங்கி போட?
ரெண்டாவது வாரம் இழுத்து போட்டால் தான் மகசூல் கிடைக்கும். உங்களுக்கு மகசூல் வேணுமா வேண்டாமா?
வேணும்ல,
அப்பதான் இன்னும் கொஞ்சம் விளைச்சல் வரும்.
அப்படிங்கிறியோ? அதுக்கு என்ன செய்யலாம்? என் தம்பி இருக்காம்ல, அவன்கிட்ட இருந்து தூக்கிட வேண்டியதான். ஆ அள்ளு அள்ளு.
யார் வீட்டு வரத்த யார் யா அள்ளிட்டு இருக்கா?
எங்கிட்ட வரத்த நான் ஆளுவேன், அதுக்காக நீ ஆடுறா.
இது நாளைக்கு நாங்கள் போட வேண்டிய வரையா?
நாளைக்கு போகும்போது நாளைக்கு மாடு சாணி போடும், அதை வந்து அள்ளிட்டு போ. என்ன நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, வெளியே போ.
என்ன என்னென்ன பிரச்சனை?
நான் உரத்தை அள்ளிட்டு இருக்கேன், அதான் இவன் கேட்கான்.
நாளைக்கு என்ன நாங்கள் போட வேண்டிய உரம்ண்ணே இது.
நாளைக்கு போகும்போது நாளைக்கு வந்து அள்ளிட்டு போ.
சரிண்ணே, நீயே அள்ளிக்கோ.
போ போ, நீ அள்ளுறா.
இதெல்லாம் நினச்சி ஒன்றும் வருத்தப்படாதடா, எங்கள் அண்ணன் அப்படிதான்.
இப்படியே எல்லாத்தையும் உங்கள் அண்ணன்ட்ட விட்டு கொடுத்துட்டே இருங்க, நம்ம பயிர் ஒரு நாளும் வளராது.
இயேசுவே, என்னுடைய பயிர்களை ஆசீர்வதிங்க. எங்கள் பயிர்களுக்கு எந்த விதமான சேதமும் அணுகாமல் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆசீர்வாதமான மழையை அருள பண்ணி ஈசாக்கின் நிலத்தின் விளைச்சலை நீங்கள் அருளி செய்யுங்க. ஆமேன்.
ஐயோ போச்சே.
ஐயோ போச்சே.
ஐயோ என் நெல்லு போச்சடா, போச்சு. நேற்று என்ன பண்ண எல்லாரும்?
நேற்று நைட்டு மழை பெஞ்சதியா, ஆனால் இந்த அளவு பெய்யும் நான் எதிர்பார்க்கவே இல்லையா.
நீ என்ன பண்ண?
இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுயா.
என் தம்பி தண்ணியை நான் பாய்ச்சதுக்கு கர்த்தர் எனக்கு என்ன தரணுமோ தந்துட்டாரு. நான் என்ன பண்ணுவேன்? எப்படி என் தம்பியை ரெண்டு பேர் மூஞ்சில நம்ம முழிப்பேன்? ஐயோ நெல்லு போச்சு, என் சொத்தே போச்சுடா.
எப்படி என் அண்ணன் வயல் காஞ்சி போச்சு, என் தம்பி வயல் தொங்கி போச்சு. இவங்கெல்லாம் ஒரு ஆள் நம்மகிட்ட போட்டிக்கு வராங்க.
ஐயோ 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 ஐயோ, பயிரெல்லாம் நாசமாச்சு.
என்ன என்ன சொல்ற என்ன சொல்ற? ஏய் வாயா, ஏய் வா போ. ஐயோ ஐயோ, என் நிலம் போச்சா, ஐயா வீடு போச்சா, ஐயோ ஐயோ என் வீடு வீடு போச்சா.
ஐயோ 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 ஐயோ, ரொம்ப போயிட்டியா ஐயோ. ஐயா ஐயா, இது காசா நோய்யா? இது உரம் அதிகமாக போட்டனால பயிர் வம்பா போயிட்டியா.
நீ ஆனால் ஒன்று, என் தம்பிகிட்டேருந்து வளர்த்தவனுக்கு எனக்கு நல்ல தண்டனையாக போச்சு.
ஐயா, ஆசீர்வாதமான மழையை கொடுத்து கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிச்சிருக்காரு.
இயேசுவே உமக்கு நன்றி.
நான் சொன்ன பந்தயத்தில் என் கடைக்குட்டி மகன் தான் அதிக அறுவடையை பண்ணியிருக்கான். அதனால் வீட்டை அவனுக்கு தான் எழுதி கொடுக்க போகிறேன். இந்தா மவனே சா
வீட்டை ரெண்டு அண்ணனுக்கும் இப்போ பிரித்து கொடுத்துருங்கப்பா.
என்னடா எப்படிடா அப்படி பேச முடியுது? நான் உனக்கு நெல்லுக்கு நான் தண்ணி கூட பாய்க்க கொடுக்கலையேடா தண்ணி.
நானும் வரத்தெல்லாம் வேண்டாம், ரொம்ப நன்றிடா.
இல்லைண்ணே, வேதம் சொல்லுதுப்பா, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக சொல்லுதுப்பா. தேவன் மகிமையான சிங்காசனத்தை விட்டு இறங்கி நம்மளை ரட்சித்தாருப்பா. இருக்கிறது ஒரு வாழ்க்கைப்பா, இதில் எல்லாரும் நம்ம ஒன்றா வாழ்வோம்ப்பா.
கட்டிப்பிடுறா.
அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம்.